Taste Daily. Taste the Daily.
A R Rahman பெரிய சைக்கோ, பாய் வந்து பெரிய சைக்கோ. ஏன்னா அந்த அளவுக்கு அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெரிய சைக்கோ ஏ ஆர் rahman சொன்ன அதை மட்டும் கட் பண்ணி நடிச்ச ஒரு ஆக்டர் சொல்றாரு, எனக்கு இந்த படம் கான்ஃபிடென்ட் இல்லை ப்ரோ, நீங்க எப்படி அந்த படத்தை வந்து இவ்வளவு நல்லா சொன்னீங்க அப்படின்னு. சாங்கை முடிச்சுட்டு அந்த கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க, அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஆனால் அந்த சாங்கை சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் வந்து நானும் கேட்டேன், இதெல்லாம் என்ன ப்ரோ இது.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ்ல ஒரு மோட்டிவேஷன் ரிலேட்டடா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு படங்கள் வந்து இயக்குன இந்த இயக்குனர் மற்றும் பட்டிங் ஆர்டிஸ்ட், இப்போ வந்து சினிமா விமர்சகர் ஸோ ஜேஎம் ரஃபி பிரதர், வணக்கம்.
வணக்கம் பிரதர், செம்மையா இருக்கேன், செம்மையா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களை பார்த்த உடனே எல்லாருக்குமே தோன்ற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கெட்டப், அந்த அப்பீரியன்ஸ் தான் தோணும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த அப்பீரியன்ஸ்ல வந்துட்டு முக்கியமா எல்லாரோட மைண்ட் வாய்ஸுமே எப்படி இருக்கும்னா, யாரு இவர், கேஜிஎஃப் கேஜிஎஃப் அவரா அவரா இவரா, இவங்க நிறைய மூவியை நீங்க விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த மூவி விமர்சனத்தில் நம்ம போயிடலாம். ஸோ நம்ம ரீசெண்டாக வந்து indian two நீங்கள் விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. ஸோ எப்படி எப்படி பார்க்குறீங்க முதல் அந்த indian two?
ஆக்சுவலி வந்து indian ஒன்று வரும்போதே நாங்கள் காலேஜ் படிச்சுட்டு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஸோ அப்போவே அந்த படம் பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப ஈர்த்துச்சு. ஏன்னா அந்த டைமில் கரப்ஷன் வந்து கண்டிப்பாக அழிக்கப்பட வேண்டிய ஒரு படமாக இருந்ததுனால அந்த படம் மாஸ் ஹிட்ஸ்.
ஓகே, கண்டிப்பா.
எப்படிங்கன்னா A R Rahman sir, Shankar sir, Kamal Haasan sir combo எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க.
ம்
மாசாக இருந்துச்சு பயங்கரமாக.
பயங்கரமா இருந்துச்சு.
தேட்டரை அப்போவே நாங்கள் தெறிக்க விட்டோம்.
ம்
எங்கள் ஊர் பரமக்குடி, கமல்ஹாசன் சார் ஊர் பரமக்குடி. ஸோ செம்ம சிங்க்கு.
ஓகே ஓகே,
நாங்களாம் வந்து அந்த மையம் புக் வரும்போதெல்லாம் பெரிய ஃபேனு. ஒரு கொடி கட்டி ராமநாதபுரம் தான் எங்கள் ஊரில் ரிலீஸ் ஆகாது.
கண்டிப்பா.
அங்கே நாலு தேட்டர் இருந்துச்சு பரமக்குடியில். ஸோ அந்த டைம்லலாம் படம் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா அது வந்து ஒரு அப்போல்லாம் வந்து A A centre, B centre, C centre சொல்லுவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டே ஒரு ரெண்டு பெட்டி தான் அந்த மாதிரி தான் வரும். அப்போ வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் போட முடியாது.
ம்
ஸோ எங்கள் டி எங்கள் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் பெரிய ஊர்னா ராமநாதபுரம் தான்.
ம்
ஸோ அங்கே தான் இந்த ஜெகன் தேட்டர்னு ஒன்று இருக்கும், அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. ஸ்கூல் படிக்கிறது வேன் பிடிச்சி போவோம். கிட்டத்தட்ட நாற்பது வேன் போய் கிருஷ்ணா தேட்டர்னு ஒன்று இருக்கும் அவுட்ரு.
ம்
அந்த அவுட்டரில் வரிசையாக நிற்க வச்சு கொடி அசைச்சு தான் வண்டி போகும். வண்டி போகும்போது ஃபோன் பண்ணிடுவாங்க, வண்டி பெறப்பட்டுருச்சுன்னு.
ம்
எங்களுக்கான இந்த தேட்டரே காத்துட்டு இருப்பாங்க. கமல் ஃபேன் வர்றாங்க, இல்லைன்னா தேட்டரை உடச்சிருவானுங்க சொல்லிட்டு வருவாங்க.
கண்டிப்பா. ம்
அந்த மாதிரி பயங்கரமான சுச்சுவேஷனில் indian ஒன்னை பார்த்தோம். பயங்கர திருப்தி. அந்த வைப்ஸ் வந்து ஒரு மாதமாக எங்களுக்கு போகவே இல்லை. ஸ்கூல்லாம் கட்டடிச்சு தான் அந்த படத்துக்கே போனோம். அந்த மாதிரி கமல் தெரியுங்க.
ம்
இது indian ஒன்று. ஸோ இப்போ indian two வந்துச்சா ஒரு மாதமாகவே ஃபீவர் தான். காலையில் அஞ்சு மணிக்கே நம்ம வீட்டில் உள்ள செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் டிவியில் வந்து indian ஒன்னை மறுபடியும் போட்டு இந்த அளவுக்காவது இருந்துடணும் படம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போய் பார்த்தோம்.
ம்
ஆனால் இந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணாது வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
So அதுதான் இந்த ரிவ்யூ வந்து கொஞ்சம் கரசரமாக அப்படி போச்சு படம்.
okay. ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம மெயினா அந்த மூவி அந்த ரிவ்யூல பார்த்தீங்க அப்படின்னா, ராயன் படத்துக்கு நீங்க கொடுத்திருந்த அந்த ஒரு ரிவ்யூ தான் வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கீங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக மூணு நாள் அதே டாக் போயிட்டு இருக்கு.
ஸோ என்ன என்ன சொன்னீங்க? என்ன நடந்துச்சு? நீங்க சைக்கோன்னு வேற சொல்லியிருக்கீங்க. இது முதல் நியாயமா? ஒரு மியூசிக் டைரக்டர், மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் நீங்க சைக்கோன்னு சொல்றீங்க. அது முதல் நியாயமா?
அதாவது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பயங்கரமான ஏ ஆர் rahman ஃபேன்.
ஓகே.
அது வந்து அவங்க ரிலேஸ் ரிலேட்டடாக உள்ளவங்களுக்குலாம் தெரியும், இவர் வந்து பயங்கரமான ரே ஏ ஆர் rahman ஃபேன் தெரியும். ஆக்சுவலி நான் பண்ணினது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் யார் ஆக்ட் பண்ணாலும் சைக்கோ மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காண்டான்னு சொல்லுவோம் அந்த cinema லைனில்.
ஓகே.
என்ன சார் சைக்கோ மாதிரி பண்ணியிருக்கீங்க? சைக்கோன்னா உங்களுக்கு என்ன அர்த்தம்னா மெண்டல்ல அந்த சைக்கோன்னு அர்த்தமே கிடையாது. இந்த சைக்கோங்கிறதுக்கு மீனிங்கே extreme level.
இப்ப நம்ம S J Suryah S J Suryah sir அப்ப சொல்றாங்கல்ல, சோ நடிப்பு அரக்கன் அப்படி.
ஆமாம், நடிப்பு அரக்கன்கிறத வந்து ஒரு தமிழ் இங்கிலீஷ்ல சொல்ல போனோம்னா அது ஒரு டீசெண்டாக வேர்டு தான்.
அந்த ம்.
சைக்கோடா என்ன ஆக்டிங், அதைத்தான் நான் சொன்னேன்.
ஓகே.
ஏ ஆர் rahman பெரிய சைக்கோ, பாய் வந்து பெரிய சைக்கோ.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமா மியூசிக் போட்டிருக்காப்புல. அந்த அடங்காதாசரா சாங்லாம் வந்து கூஸ் பம்ப் எகுறுது.
ம்.
அதுல வந்து ஒரு வேர்டு வரும், தலைவர் படிப்பாப்புல உசுரே அப்படிங்கும்போது அந்த பொண்ணு இருக்க துஷாரா விஜயன், அது தனுஷ் ஒரு லுக்கு விடும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமா ஒரு லுக்கு விடும். ஏன்னா அவங்க வாழ்க்கையை இழந்து போய் நிற்பானுங்க, ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டி வாழ்க்கையில.
ம்.
அப்ப உசுரேன்னு சொல்லிட்டு அந்த வேர்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தனுஷோட ரியாக்ஷனும் அந்த கூஸ் பம்பாய் அந்த இடத்துல நம்மளுக்கு ஹார்ட்டே வெடிச்சிடும். அந்த அளவுக்கு மியூசிக் போட்ட ஏ ஆர் rahman சொல்றோம்.
ம்.
ஆனா நம்ம சொன்னதை எப்படி பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் தேவை, அதுக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா படத்துல அஞ்சு சைக்கோ, ஒன்று வந்து தனுஷ், ரெண்டாவது செல்வராகவன் சார், மூணாவது எஸ் ஜே சூர்யா சார், நாலாவது அந்த துஷாரா விஜயன் அந்த தங்கச்சி கேரக்டர், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெரிய சைக்கோ ஏ ஆர் rahman சொன்ன அதை மட்டும் கட் பண்ணி ட்ரெண்டிங் பண்ணி கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு திட்டி.
ம்.
ஆனால் rahman சார் கண்டிப்பாக பார்த்துருப்பாரு, கண்டிப்பாக அவருக்கு தெரியும், அதை மீன் மீன் பண்ணி சொல்லலை பண்ணிட்டாங்கன்னா.
ம்.
நானும் என்னுடைய அவங்க ரிலே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சைட்லாம் மெசேஜ் இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டேன் அந்த பிக்சரை.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க அவ்வளோ பெரிய விஷயம், நிறைய நெகட்டிவான கமெண்ட்லாம் வந்துச்சு. நீ எப்படி சைக்கோன்னு சொல்ல போலாம்? அஹ் இன்னும் சொல்ல போனா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல அடுத்து அஞ்சாவது சைக்கோ கொடுத்து ஆறாவது சைக்கோ நீங்க தான் அப்படின்ற அளவுக்குலாம் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. அதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நான் ஆறாவது சைக்கோ தான். எப்படிங்கன்னா cinema சைக்கோ. cinema சைக்கோனா சினிமாவை வெறித்தனமாக ரசிக்கணும் ரசிகனான ஒரு சைக்கோ. அது எனக்கு பெருமை தான்.
ஓகே.
ஆனால் நிறைய பேர் அப்படிதான் சொன்னாங்க, நீ தான்டா ஆறாவது சைக்கோ, நீ அஞ்சு சைக்கோ இல்லை படத்துல ஆறு சைக்கோ, நீ படம் பார்த்த ஒரு ஆள் சைக்கோ, சைக்கோக்கு தான் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அது இல்லை மீனிங்.
ம்.
ஆக்சுவலி உண்மையிலேயே சொன்னேன், படத்துல நடிச்சவங்க அந்த அஞ்சு பேருமே தரமா செஞ்சிருக்காங்க.
ம்.
அவங்களால மேக்சிமம் எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன பண்ண முடியும் தனுஷ்னால, என்ன பண்ண முடியும் இந்த துஷாரா விஜயன் கேரக்டர் என்னதான் பண்ண முடியும் A R Rahman sir.
ம். ம்.
A R Rahman sir இருபத்தாறு வருஷமாச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்த பசங்க போடுவாங்க யூத்தா அந்த இசையை நீங்க பார்க்கலாம்.
ம்.
அந்த அரபிக் மியூசிக்ல அரபிக் மியூசிக் போட்டிருப்பாப்புல.
கண்டிப்பா.
இன்னைக்கு கூட அந்த தேட்ஸ் ஃபோர்த் டே போய் இன்னைக்கு ஒரு தடவை அந்த படத்தை பார்த்துட்டு வந்து தான் இங்கே உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யூத்தாக இருக்கும் ஒரு மியூசிக்கு.
ம்.
கண்டிப்பாக அதைத்தான் நான் மென்ஷன் பண்ணேன். ஸோ அது அது நடக்கிறது தான், அதை கண்டுக்கக்கூடாது. வீட்லேயே பார்த்துட்டு சிரிச்சுட்டு தான் உட்காந்துருந்தோம், என்ன இப்படிலாம் கமெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப அசிங்கமான கமெண்ட்லாம் பரவாயில்ல, யாராருக்கோ கழுவி கழுவி ஊத்துறாங்க, நம்மளாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது. எல்லா பேருமே மேக்சிமம் அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு கேங் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா, நீங்க உங்களை திட்டுனாதான் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸே கிடைக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆனால் சினிமாவில் உள்ளவங்க அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பாண்டா it's it's me Prashanth அவரெல்லாம் என்ன கழுவி ஊற்றிருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி நாங்களாம் வந்து அவரோட கமாண்டு நல்லாவே சொல்லணும்னா, ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க, படம் நல்ல நல்ல படமா தானே இருக்கு, நீங்க ஏன் இப்படி மோசமா சொல்றீங்கன்றதை நம்ம கமெண்ட் போட்டிருக்கோம்.
ம். ம்.
அதை விட்டு திட்டிலாம் போட்டது கிடையாது. அதாவது விமர்சனம் பண்றதுக்கு எல்லாருக்குமே அதிகாரம் இருக்கு, எல்லாருக்குமே உரிமை இருக்கு. உங்களுக்கும் பண்ணலாம், எனக்கும் பண்ணலாம்.
ம்.
எனக்கு என்ன பிடிச்சதோ, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நான் திங்க் பண்ணணும் அதைத்தான் நான் சொன்னேனே வெளியே.
ம்.
நான் வந்து இதை டீக்ரேட் பண்ணணும் அதெல்லாம் பண்ணவே இல்லை. இது கண்டிப்பா என்னுடைய ஃபுல் வீடியோ பார்த்தாங்கன்னா இருக்கும். ஃபுல் வீடியோ ஒரு முப்பது நாற்பது சேனல்ல போட்டிருக்காங்க, நீங்க பாருங்க தெரியும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க cinema விமர்சனம் பண்றீங்க. ஸோ இந்த விமர்சனத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சராசரி மனிதனா, ஒரு சராசரி மக்களா அந்த விமர்சனம் பண்ணும்போது அது பாசிட்டிவாவோ நெகட்டிவா பண்ணும்போது அது பெருசா அஃபெக்ட் ஆகாது. பட் நீங்க வந்து ஒரு cinema துறையில இருக்கீங்க.
ஓகே
கிட்டத்தட்ட சில மூவிஸ்லாம் சின்ன சின்ன மூவிஸோ இல்ல ஒரு ஓரளவுக்கு மூவிஸோ நீங்க டைரக்ஷன்லாம் பண்ணிருக்கீங்க.
ஓகே
பட் அந்த ஒரு பொசிஷன்ல இருந்துகிட்டு நீங்க ஒரு சினிமாவை வந்து ஒரு ஒரு திரைப்படத்தை சில நேரங்கள் அதோட நெகட்டிவ் விஷயத்தெல்லாம் சொல்லும்போது உங்களை தனிப்பட்ட முறையில அஃபெக்ட் ஆகுமா?
இல்லை, அதுதான் கண்டிப்பா வந்து என்ன எனக்கு எனக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, நிறைய சினிமாவில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஆட்டோகிராஃப் படம் வரும்போதே நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஃபர்ஸ்ட் காலடி வச்சோம். ஸோ அதனால நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் கேட்டது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்டாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏதோ ஒரு படத்துக்கு வந்து கேமரா போட்டாங்க, மேக்கப் போட்டாங்க, ஒரு பேர் சொல்லலை, அந்த டிவியில் வந்து வச்சுட்டாங்க.
ஓகே.
வச்ச உடனே எதுனா பேசணும் என்ன பேசுறதுன்னு சொல்லும்போது நான் ஒரு கருத்து சொன்னேன். அந்த கருத்து சொல்லும்போது அந்த படத்துல என்ன இருந்துச்சோ அதை வந்து ஜென்யூனா ரிவ்யூ பண்ணேன். ஜென்யூனா ரிவ்யூ பண்ணது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் என்ன சொன்னனோ அது நடந்துச்சு. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா எனக்குள்ள கான்ஃபிடென்ட் லெவல் ஜாஸ்தியாச்சு. நான் ஒரு சீன் பண்ண போறேன், இந்த சீன் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்னா அது நல்லா இருக்குது, இது நடந்துருச்சு.
ம். ம்.
இப்போ நான் படத்துல சீன் பண்ணி அது நல்லா இருக்கான்னு பாக்குறத விட ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த சீன் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லும் போது அந்த சீன் உண்மையிலே நல்லா இருந்துச்சுன்னு ஒரு பத்து cinema கிரிட்டிக்ஸ் பேசும்போது அப்போ நம்ம நினைக்கிறதாண்ட அவங்களும் நினைக்கிறாங்க. அப்போ நம்ம பண்ணுனா அந்த சீனை பண்ணா கரெக்டா எல்லாருக்கும் மக்களுக்கு போய் கரெக்டாக சேர்ந்துரும். அப்போ நம்ம ஒரு மோசமான சீனை நம்ம பண்ண மாட்டோங்கிறது எனக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஏறிடுச்சு. அதோட விளைவு தான் இப்போ ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷமா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்காம இருந்ததில்லை. ஏதோ ஒரு படம் நான் பார்த்துருவேன். எனக்கு மனசுக்கு போ ஒரு நாலு படம் போட்டால் கூட எந்த படத்தை பார்க்கணும்னு தான் பார்ப்பேன். அது பெரிய டைரக்டர் படம், இது சின்ன டைரக்டர் படம் நான் பிரித்து பார்த்தே இல்லை. எனக்கு இந்த கதை நல்லா இருக்கும், இவர் நல்லா பண்ணியிருப்பாரு, இந்த ஆர்டிஸ்ட் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க, அந்த திங்கிங்ல தான் படம் தான் பார்க்குறேன். சமீபத்தில் கூட ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. நான் ஒரு படத்தை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
அந்த படத்துக்கு நான் சொன்னேன், இந்த படம் வந்து பெரிய அளவில் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த படம் பெரிய அளவில் வந்துச்சு. சக்ஸஸ் மீட்லேயே என்னை கூப்பிட்டாங்க. அந்த ரேஞ்சில் போச்சு அந்த படம். இறுகப்பட்டு கிட்டத்தட்ட படம் பார்த்த நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் வந்து அந்த படம் சுத்தமாக சரியில்லை, இந்த படம் போகவே போகாது, உட்கார முடியல ப்ரோன்னு கத்திட்டு போனானுங்க.
ஓ! ம்.
என்னங்க எல்லாரும் உட்கார முடியலன்னு கத்திட்டு போறாங்க, நீங்க எதுக்குங்க உங்களுக்கு இப்படி சொல்றீங்கன்னு கேட்டோம்னா, நான் பெர்சனலாக சொன்னேன், இது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்தது, இது எனக்கு நடந்தது, எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு.
ம்.
மூணு பேர்ல யார் சார் நல்ல பேர் அப்படிங்கும்போது அபர்நிதி விதார்த் வந்து செம்ம பேர் அப்படின்னு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் மீட்டு பதினஞ்சு நாள்ல வச்சாங்க. என்னை கால் பண்ணாங்க, சார் சக்ஸஸ் மீட்டு. ஏன்னா அவங்களே போட்டு பார்த்துட்டு எனக்கே நடித்த ஒரு ஆள், நடித்த ஒரு ஆக்டர் சொல்றாரு, எனக்கே இந்த படம் கான்ஃபிடென்ட் இல்லை ப்ரோ, நீங்க எப்படி அந்த படத்தை வந்து இவ்வளோ நல்லா சொன்னீங்க அப்படின்னா, நீங்க யார் வேணாலும் படம் எடுங்க, அது சந்தைக்கு வந்துருச்சு, பொது வெளியில வந்துச்சுன்னா எல்லாரும் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஒரு பெரிய டைரக்டர் படம், இது பெரிய படம் நல்லா சொல்லுவோம் அப்படிலாம் இல்லை, அது வந்துருச்சு வெளியில, அது உங்க கையில இருந்து பப்ளிக் வந்துருச்சு. பப்ளிக்ல யார் வேணாலும் கருத்து சொல்லலாம். அதை கரெக்டாக சொல்றது வந்து அது ஒரு டேலண்ட் தான். அது எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Super brother. இப்ப நீங்க விமர்சனம்ன்றனால நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். முக்கியமா ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப சினிமா விமர்சனத்துல ரொம்ப டாப்ல நெறைய பேசப்படுற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு bulesattai அப்படின்ற ஒரு விஷயம்.
ஓகே, அவர் வந்து ஒரு செம்மையான ஒரு விமர்சகர், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை.
அது நம்ம ஓகே.
அவர் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு, ஏற்கனவே மீடியால இருந்து வந்தவர். அவரும் நிறைய படம் பார்ப்பாரு. நம்மளாம் உலக செலவு உலக சினிமா அவ்வளோ பார்க்குறமான்னு தெரியல, அவர் ரொம்ப நல்லா பார்ப்பாரு. ஆனால் அவர் என்னன்னா அவருடைய கருத்துக்கு வந்து சில சமயம் வந்து ஒத்து போகாது. நான்லாம் வந்து அவருடைய ஃபாலோயர்ஸ் தான். ஆனால் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய விமர்சனம் நான் பார்க்க மாட்டேன். படம் பார்த்துட்டு வந்த பின்னாடி நான் ஒரு கருத்து சொல்லியிருப்பேன் இல்லையா, இல்லைன்னா நானே மனசுல நினைச்சிருப்பேன்ல, அந்த கருத்து இவர் சொல்றது ஒத்து போகுதான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒத்து போற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
சில இதெல்லாம் வந்து ஒத்து போகாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ராயன் படத்துல வந்து
இப்போ ராயன் படத்துல அந்த ஒரு சீன் சொல்லி அந்த ஒரு சாங்க பத்தி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு அவரு.
ஓகே, ஆமா, ராயன் படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடங்காத அசுரா சாங் இருக்குது.
ம்.
தனுஷ் வந்து அப்படி ஒரு மாதிரியான ஒரு ஹை பிச், அவரால் எவ்வளவு மேக்சிமம் போக முடியுமோ அந்த அளவுக்கு பாடுறாரு. அதை விட rahman சார் வந்து இன்னும் அவர் எந்த ரேஞ்சில் போக முடியும், ஒருத்தருக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது. ஸோ அந்த ரேஞ்சில் தான் அவங்க பாட முடியும். அந்த ரேஞ்சில் பாடிட்டு அதுக்கு விஷுவல் பார்த்தீங்கன்னா தாறுமாறா மிரட்டியிருப்பாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரை வச்சு குரூப் வச்சு ஆடுறாங்க. அவன் சிஜி பண்ணாங்களா இதெல்லாம் எல்லாருக்கும் தலை இருக்குது.
கண்டிப்பா.
ஐநூறு பேர் வந்து பயங்கரமா ஆடுறாங்க. அந்த கலரு, அந்த சுச்சுவேஷன், அந்த போகி போகி போகிங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூஸ் பம்பு ஏறுது பயங்கரமா.
ம். ம்.
ஆஹா, ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, இந்த பாட்டுக்கு அடுத்து பெரிய சம்பவம் இருக்குன்னு சொன்னா அதே மாதிரி செம்ம சீனு, அருமையான ஒரு சாங்கை முடிச்சுட்டு அந்த கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஆனால் அந்த சாங்கை சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் அவனுக்கு நானே கேட்டேன், இதெல்லாம் என்ன ப்ரோ இது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவருக்கு பிடிக்கல, அதை நம்ம எக்ஸ் அக்செப்ட் பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி வந்து சொன்னால் அது சரி கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவர் உனக்கு பிடிச்சதை மட்டும் சொல்லக்கூடாது, இவங்க மற்றவங்களை எவ்வளோ ரசிப்பாங்கன்றதை சொல்லணும் இல்லையா?
ம்.
அதை நீங்கள் வந்து இஷ்டம் இருந்தால் போங்க, இஷ்டம் இல்லைன்னா போகாதீங்க, டைம் இருந்தால் போங்க, டைம் இருந்தால் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
ஆனால் அதே இவர் வந்து இன்னொரு படம் சொன்னார், சித்தா படத்தை பற்றி சொன்னார், ரொம்ப நல்லா சொல்லியிருந்தார். ஸோ அது பற்றி என்னன்னா எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரியா நடுநிலைமையில சொல்ற மாதிரியும் தெரியாது.
ம்.
ஆனா சில படங்களை விமர்சனம் வந்து கரெக்டாக பண்ணுவார். சித்தா அவர் சொன்ன மாதிரி வந்து அவர் சக்சஸாக தான் சொன்னார். அந்த மாதிரி சக்சஸ். சில பேரை வந்து அவர் டார்கெட் பண்றாரு.
ஓகே.
அதுல பெரிய கேங்ல ஒரு கேங்ல கண்டிப்பா அவர் டார்கெட் பண்றாரு.
ஓகே. இப்ப எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இப்ப விமர்சனம் நம்ம எப்படி வேணாலும் வைக்கலாம்.
ஓகே
ஒரு சராசரி மனுஷன விமர்சனம் வைக்கிறதுல தப்பு இல்ல. அது வந்து ஒரு மக்களோட மக்களா ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிறாங்க. பட் ஒரு cinema துறையில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அந்த சினிமாவுடைய அனுபவங்கள், கஷ்டங்கள் எல்லாமே தெரியும்.
ஓகே கண்டிப்பா
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு cinema வந்து சரி இல்ல அப்படின்னா, அவங்க எடுத்த முயற்சிகள் தப்பா இருக்கும்.
கண்டிப்பா
அப்ப அப்படிப்பட்ட நபர்கள்கிட்ட நம்ம ஒரு விம- விமர்சனம் பண்றோம்னா, அவங்க வந்து அந்த தவறை சரி பண்ணி அடுத்தவங்களுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயமா பண்ணணுன்றதுக்காக தான் இந்த நம்ம விமர்சனமே வைக்க போறோம்.
கண்டிப்பா.
ஓ அசிய ஒரு cinema துறையில இருக்கக்கூடிய ஒரு நபரா. பட் இவர் பண்ணக்கூடிய அந்த ஒரு cinema விமர்சனம் பாத்தீங்க அப்படின்னா, அவரை முழுக்க முழுக்க வந்து அந்த அஹ், கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த டைரக்டரையோ அந்த டீமையும் இதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லும்போது அது ஒரு ஒரு தவறான ஒரு வழியில அந்த விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கா இல்லைங்களா?
ஓகே, அது கண்டிப்பா பெரிய பெயின்.
ம்.
ஏன்னா ஒருத்த படத்தை பூஜை போட்டப்ப இந்த படம் வந்து பெரிய அளவுல ஓடும்.
ம்.
ஒரு ஸ்கிரிப்டை பண்ணப்ப இந்த படம் செம்மையா ஓடும். இந்த கதையை கேட்ட டைரக்டர் சாரி ஆக்டர் வந்து என்ன சொல்லுவாரு, செம்ம கதை, இதில் நான் நடிக்க போறேன் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட் ஆகி ஒரு பெரிய பணம் முதலைகள் பணம், அதாவது படம் சீக்கிரம் எடுக்க முடியாது, எடுத்தாலும் பயங்கர ரிலீஸ் பண்ண, இவ்வளெல்லாம் மீறி அந்த படத்தை போட்டாங்கன்னா யாராவது இது குப்பை படத்தை நான் எடுக்க போறேன்னு யாருமே எடுக்க போறது இல்லை.
ம். ம்.
அதை முதல்ல விமர்சகர்கள் வந்து புரிஞ்சுக்கணும் நம்மளுக்கு. ஓகே, ஒரு படம் அட்டர் ஃபிளாப்பா இருக்கும், ஆனா அவங்க வந்து அட்டர் ஃபிளாப் ஆக போகுதுன்னு யாராவது எடுப்பாங்களா? அவ்வளவு காசு போடுவாங்களா யாராவது? அவங்களுடைய நாட்களை வீணாக்குவாங்களா? ஏன்னா அவருக்கு சம்பளம் வேணும்னா வேற எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு காய்கறி கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்ல வந்து ஒரு ஒர்க் வந்துச்சு எனக்கு. ப்ரோ நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க வாங்க, காலையில காலையில மூணு மணிக்கு வரணும், தக்காளி லாரி வந்து இறங்கும், அதுல வந்து எத்தனை பேக், அது பேர் என்ன சொல்றது, பெட்டி, எத்தனை பெட்டி இறங்குதோ நீங்க இறக்கணும்.
ம்.
இறக்கணும்னா உங்களுக்கு வந்து எத்தனை பெட்டி இந்த இந்த கடைக்கு ஏத்துறீங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. சாயந்தரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவேன். சாயந்தரம் இல்லை, எட்டு மணிக்கு நீங்க வீட்டுக்கு போகும்போது ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு மாசம் அறுபதாயிரம் ரூபாய் பெரிய சம்பளம்.
ம்.
ஆனா மனசு வந்து அங்க போகலையே, எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் வேணாம், நான் சினிமால தான் இருப்பேன், என்னால முடியாது.
ம்.
அங்க எண்ணும் போதே யாராவது டேரக்டர் ப்ரொடியூசர் கால் பண்ணிடுவாரா, யாராவது நடிக்க கூப்பிட்டுருவாங்களா, அப்படிதான் என்ன இருக்கும்போது அவன் எப்படி என்ன அந்த எண்ணிக்கை கூட ஒரு ரெண்டாயிரம் கவுண்டிங்கை கூட அவன் கரெக்டாக சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா cinema வந்து போதை, அது அந்த போதை யாருக்காவது பிடிச்சிச்சுன்னா அதை விடவே விடாது. நீங்க எவ்வளவு வேணும்னாலும் அவங்க மண்ணுக்கு போற வரை அந்த போதை அவனுக்கு இருந்துட்டே இருக்கும், எந்த காலம் வெளியே. இப்படிப்பட்டவங்க அந்த ஒரு படத்தை பண்ணும்போது அந்த படம் தோக்கும் போது அவங்களோட பெயின் எப்படி தெரியுமா இருக்கும்? சாதாரண விமர்சனம் பண்ண. படம் வந்து சரியில்லைன்னு சொல்ல வேணாம், உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்க, இல்லைன்னா ஓடிடியில் வரும் நீங்கள் போட்டுருங்க அப்படிதான் சொல்ல முடியாது. படம் குப்பை, ஒன்றுத்துக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லக்கூடாது.